சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact seven double three double eight two four two four two.
பாகிஸ்தானில் ஏற்பட்ட நிலநடுக்கம் சாதாரண நிலநடுக்கம்தான் என தேசிய நில அதிர்வு ஆய்வு மைய இயக்குனர் ஓ பி மிஸ்ரா தெரிவித்தார். பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் இருக்கும் பீர் ஜாங்கல் பகுதியில் நான்கு புள்ளி ஆறு என்ற ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது கடந்த ஒரு வாரத்திற்குள் பாகிஸ்தானில் ஏற்பட்ட மூன்றாவது நிலநடுக்கமாகும். இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் நிலவும் நிலையில் பாகிஸ்தானில் வழக்கத்திற்கு மாறாக தொடர்ந்து நிலநடுக்கம் ஏற்படுவதாக பலர் சந்தேகங்களை எழுப்பினர். இந்தியா மேற்கொண்ட ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையால் பாகிஸ்தான் அணு ஆயுத சோதனையை நடத்துவதாக தகவல் பரவியது. இந்நிலையில் பாகிஸ்தான் அணு ஆயுத சோதனையை மேற்கொண்டிருக்க வாய்ப்பு இல்லை என்றும் அங்கு ஏற்பட்டது சாதாரண நிலநடுக்கமே எனவும் தேசிய நில அதிர்வு ஆய்வு மையத்தின் இயக்குநர் ஓ பி மிஸ்ரா தெரிவித்தார். பூமிக்கு அடியில் இருக்கும் டெக்டானிக் தகடுகள் ஒன்றோடு ஒன்று மோதுவதால் நிலநடுக்கம் ஏற்படுகிறது. இந்தியா, ஐரோப்பியா மற்றும் ஆசிய டெக்டானிக் தகடுகளுக்கு மத்தியில் பாகிஸ்தான் அமைந்துள்ளது. இதனால் அந்நாட்டின் பலுசிஸ்தான், கைபர் பக்துன்கோவா மற்றும் கில்ஜிட் பல்டிஸ்தான் ஆகிய மாகாணங்களில் அடிக்கடி நிலநடுக்கங்கள் ஏற்படுவதாக புவியியல் நிபுணர்கள் தெரிவித்தனர்.